கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று வேத தியானத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் என்னவென்றால், யோபு புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இப்பொழுது பாருங்க, யோபு இந்த புத்தகத்தில் கடைசி அதிகாரத்தில் சொல்கிறாரு, நீர் செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அப்போது ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான காரியங்களை நடப்பிக்கிறார். சிலரை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஆசீர்வாதமாக இருப்பாங்க, நாளடைவில் அவங்க சோதனைக்கு உட்படுத்துவாங்க.
ஆமாம்.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாய் காணப்படுகிறார். இந்த யோபு புத்தகத்தில் அப்படி தான். முதலாவது யோபு மிக ஆசீர்வாதமாக இருக்கிறான். அவன் எப்படி ஆசீர்வாதமாக இருக்கான்னா, அந்த உபாகமம் புத்தகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா இரண்டு பாகமாக பிரிக்கலாம். ஒன்று ஆசீர்வாதம், இன்னொன்று சாபம். அந்த ஆசீர்வாதம், முதலாவது ஆசீர்வாதத்தை பாருங்களேன்.
அதை எங்கள் வாப்பா ஆரம்பிச்சு
அவர் சொல்லுவார், என் வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுப்பானானால் இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதம் உன்மேல் வந்து பலிக்கின்றார்.
யூடியூப்
அங்கே வசனத்திலேயே நம்ம கவனமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லப்பட்டிருக்கோம், உன் சத்துரு உனக்கு முன்பாக முறியடிக்க ஒப்பு கொடுப்பேன், நீ போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பேன், நீ கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், அப்புறம் வந்து உனக்கு என் நாமம் தரிக்கப்பட்டிருக்கும், ஜனங்கள் கண்டு பயப்படுவார்கள்.
நமக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் உள்ள இருக்குல்ல, அந்த பக்கம் மத்தியானம் போனால் என்ன வளர்த்தாலும்
இப்படி அநேக காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கூட ஆண்டவர் ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை பிரித்து வச்சிருக்காரு.
என்ன வாங்கினாலும் வாங்க அப்புறம் அந்த கிளாஸ் அதே
ஒன்று ஆசீர்வாதம், இன்னொன்று சாபம். சாபத்தை எடுக்கிறதும் ஆசீர்வாதத்தை எடுக்கிறதும் உங்கள் கையிலையும் என் கையிலையும் தான் இருக்குது. நான் ஆசீர்வதிக்கப்படணும்னா அவருடைய வார்த்தைக்கு உண்மையாக செவி கொடுப்பேன். ஆனால் இப்பொழுது உண்மையாக செவி கொடுப்பேன் ஆனால்னா என்ன? இந்த உண்மையான நம்ம எப்படி சம்ப செவி கொடுக்கணும்னா, அவருடைய வார்த்தையை நம்ம கை கொள்ளும் பொழுது நம்ம உடனே ஆசீர்வதிக்கப்படுமான்னு சொன்னால் அது கிடையாதுங்க. அதை நல்லா கவனம் கேளுங்க.
அதாவது
என்னப்பா ஆசீர்வாதத்தை நம்ம கை கொள்ளும்போது உடனே சா நம்மளுக்கு வந்து ஆசீர்வதிக்கப்படுவார்னா அப்படி முடியாத காரியம். ஏன் சொல்லிட்டா, அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரத்துக்கு கொடுறதுக்கு முன்பதாகவே நம்ம எப்படிப்பட்டவன்றதை நம்மளை அறிஞ்சு கொள்ள ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுப்பார்.
அடுத்தடுத்து ஒரு மைண்ட் இருந்துருவாங்க. மூணு நாள் ஆனா கொத்தப்பு வெளியே வந்துருக்கு, கொத்தப்பு வெளியே வந்துருக்கு, பாயாம வரமாட்டேங்குது.
யோபு ஆண்டவர் தனியாக ஆசீர்வதிக்கணும்னா எப்படி ஆசீர்வதிச்சார்?
கலாட்டி
உடனே நான் ரெண்டு மடங்கு ஒன்று ஆசீர்வதிக்கேன்னு சொல்லலை.
படுத்துக்கிட்டு படுத்து யாரும் பாயாம தரமா
முதலாவது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இரண்டாவது அவன் துன்பத்தின் மத்தியில் கடந்து போகிறான். ஏன் அந்த துன்பம்னா, ஆண்டவர் மீண்டும் அவனை ஆசீர்வதிக்கணும்னா ரெட்டத்தனியாக ஆசீர்வதிக்கணும்.